கன்னி தெய்வமான தாயமங்கலம் முத்துமாரி நின்ற கோலத்தில் நான்கு கரங்களுடன் கேட்டவர்களுக்கு கேட்ட வரும் அருளும் கற்பக விருட்சமாக அருள் பாலிக்கிறாள். ஓம்கார ரூபிணி மகமாயி அருளை பெற ஆடி மாதம் பக்தர்கள் கூட்டம் அலைக்கடலாய் திரள்கின்றன. நூத்தி எட்டு amman திருத்தலங்களில் பிரசித்தி பெற்ற அன்னை முத்துமாரி தென் தமிழக மக்களின் காவல் தெய்வமாகும். ராமநாதபுரம் வியாபாரியின் குழந்தையில்லா கவலையை தீர்த்து வைக்க நினைத்து இளையான்குடி தாலுகா தாயமங்கலம் கள்ளிக்காட்டில் சிறுமி வேடத்தில் வியாபாரியின் முன் தோன்றினாள். சந்தோஷ மகிழ்ச்சியில் திக்குமுக்காடி போன வியாபாரி முத்து சிறுமியை அழைத்து கொண்டு வீட்டுக்கு பயணமானார். வழியில் ஆற்றங்கரை குறுக்கிடவே அந்த சிறுமி மாயமானாள். கவலையில் வீடு சேர்ந்தவரின் கனவில் தோன்றிய அன்னை மதுரை மீனாட்சி, சிறுமியாக வந்தது நானே, நான் தோன்றிய கள்ளிக்காட்டில் என்னை மாரியம்மனாக வழிபட்டு வா என்று கூறியவுடன் அன்று முதல் ஊர் மக்கள் கூடி அந்த இடத்தில் அன்னையை மாரியம்மனாக வழிபட்டனர். தாய்க்கு ஒரு தாயாக வந்த மங்கள தேவியே முத்துமாரியே என்று மக்கள் கொண்டாடினர். அந்த ஊர் தாய்மங்கலம் என்றாகி பின்னர் தாயமங்கலம் ஆனது. திருமண வரம் வேண்டுவோர் தாலி பொட்டினை இந்த amman திருவடியில் வைத்து வேண்டி அந்த பாக்கியத்தை பெறுகின்றனர். இயற்கை எழில் கொஞ்சும் இடத்தில் அமைந்துள்ள இந்த அழகான ஆலயத்தில் சின்ன கருப்பு, பெரிய கருப்பு, காளியம்மன் போன்ற தெய்வங்களின் சன்னதி அமைந்துள்ளன. அங்குள்ள சுற்றுவட்டார இருபத்தி இரண்டு கிராம மக்களுக்கும் தாயாக விளங்கி பாதுகாக்கிறாள் அன்னை. தனது சொந்த தாயாகவே அங்குள்ள மக்கள் வணங்கி வழிபடுகின்றனர். தீராத நோய்களை தீர்த்து வைக்கும் மருத்துவச்சியாகவும் வேண்டும் வரங்களை கொடுக்கும் ஓம்கார ரூபிணியாகவும் விளங்குகிறாள் அன்னையவள். அம்மை நோயை குணப்படுத்தும் தீர்த்தமும் இங்கு கொடுக்கப்படுகிறது. செவ்வாய், வெள்ளி மற்றும் அமாவாசை நாட்களில் இங்குள்ள வேப்ப மரம், வில்வ மரங்களில் பிள்ளை வரம் வேண்டி தொட்டில் கட்டி சென்றால் அம்மனின் அருளால் பிள்ளை வரம் கிடைக்கும் என்ற நம்பிக்கை அதிகம் உண்டு. ஆடி மாதம் வந்தால் விழாக்கோலம்தான். விவசாயம் தொடங்க, மழை பொழிய, விளைச்சல் பெருக, வானம் பார்த்த பூமியான இந்த பகுதிகளில் பசுமை பெருக காரணமே தாயமங்கலம் தாயின் கருணைதான் என்ற நம்பிக்கை. பங்குனி மாத விழாவின் போது ஆயிரக்கணக்கானவர்கள் பாத யாத்திரை சென்று ஆடு, கோழி சிறப்பு பூஜையிட்டு குடும்பம் குடும்பமாக வந்து கொண்டாடி மகிழ்கின்றனர். உலகெங்கும் வாழும் தாயமங்கலம் முத்துமாரியம்மனின் பக்தர்கள் அங்கே குவிகின்றார்கள்.